மகன் தொழுவிக்கும் ஜனாசா, பிரச்சனை இல்லை, மகன் தொழுவிக்கலாம். ஆனா மகனுக்கு தொழுவிக்க தெரிஞ்சிருக்கும். மகனுக்கு என்ன செஞ்சிருக்கணும்? வாழ்க்கையிலே மகனை தொழுவிச்சு பழக்கிருக்கணும், துஹாவோத பழக்கிருக்கணும். பேசினா சண்டை வரும். ஏன் பேசினா சண்டை வரும்? ஆட்சி யார் கையிலே? பொம்பளைட்டே ஆம்பளைட்டியா? என்ன சிரிக்கிறது? நீங்க ஒன்றுக்கும் பதில் சொல்லாதீங்க, நானே பதில் சொல்றேன். கண்ணியமிக்க மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, நேற்று நாங்கள் தொழுகையில் ஓதக்கூடிய தஷஹுத், இன்று ஜனாசாவுடைய தொழுகைக்கு வந்திருக்கின்றோம். இதில் ஒரு ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. லேடிஸுக்கும் கொடுங்க. ஒரு ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. அந்த கடமைகளில் ஒரு கடமைதான் ஜனாசாவுடைய தொழுகை. ஜனாசாவை குளிப்பாட்டுதல், கஃன் செய்தல், தொழுவித்தல், அடக்குதல், நாலு கடமைகள் இருக்கு. ஒரு ஜனாசா ஒன்று நடந்துட்டு திடீரென்று நடக்க போகுது. அப்போ அந்த ஜனாசாவை குளிப்பாட்டும் முதலாவது. இரண்டாவது அந்த ஜனாசாவை கஃன் செய்யும். மூன்றாவது அந்த ஜனாசாவை தொழுவிக்கணும். நான்காவது அந்த ஜனாசாவை என்ன செய்யணும்? அடக்கம் செய்யணும். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது துவா உள்ளது தொழுகையில மட்டும்தான். இப்போ ஜனாசாக்களுக்கு தொழும் பொழுதோ நாலு தக்பீர்கள். எத்தனை தக்பீர்கள்? நாலு தக்பீர் கட்டணும். இப்போ இன்றுள்ள ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. என்னென்னா, மகன் தொழுவிக்கணும் ஜனாசா. யார் தொழுவிக்கணும்? புது புது முசீபத்து மாதிரி அதுவும் ஒரு ஃபித்னா. மகன் தொழுவிக்கணும் ஜனாசா, பிரச்சனை இல்லை, மகன் தொழுவிக்கலாம். ஆனா மகனுக்கு தொழுவிக்க தெரிஞ்சிருக்கும். மகனுக்கு என்ன செஞ்சிருக்கணும்? வாழ்க்கையிலே மகனை தொழுவிச்சு பழக்கிருக்கணும், துஹாவோத பழக்கிருக்கணும். இல்லாட்டி என்ன நடக்கும்? மகன் தொழுவிக்கணும் மகன் தொழுவிக்கணும் விட்டீங்கன்னா அன்றைக்கு தான் போய் முசல்லால் நிற்க போறார் மகன். இதுக்கு முன்னால தொழுவிச்சே பழக்கம் இல்லை, அல்லாஹ் அக்பர் சொல்லி பழக்கம் இல்லை. என்ன நடக்கும்ன்றது நீங்க யோசிச்சு பாருங்க. சில ஜனாசாக்களை கலந்து கொண்டிருப்பீங்க, மகன்மார் தொழுவிச்சு இருந்திருப்பாங்க. அந்த ஜனாசா தொழுகை எப்படி இருந்திருக்கும் என்றதை சிந்திச்சு பாருங்க. ரெண்டு செகண்ட்ல தொழுவ முடியும். ரெண்டு செகண்ட்ல தொழுது முடிகிறதல்ல ஜனாசாவுடைய தொழுகை. அதுதான் டியூட் தந்திருக்கிற துவாவை பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுத்து ரெடியாக்கி வை. பிள்ளைகளுக்கு என்ன செய்ய, இந்த துவாக்களை பாடமாக்கி கொடுத்து படிச்சு கொடுத்து ரெடியாக்கி வை. பாருங்க, இதுல the method of ஜனாசாவுடைய மெத்தட் என்ன?
இதுல நான்கு தக்பீர்கள். இதுல முதலாவது தக்பீருக்கு பின்னால என்ன ஓதணும்? சூரத்துல் ஃபாத்திஹா. இது முதலாவது தக்பீருக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். சூரா ஃபாத்திஹா இருக்குது. சரி, ரெண்டாவது தக்பீருக்கு என்ன ஓதணும்? நேற்று படிச்சமே சலவாத் இப்ராஹிமி அதே தான். சொல்லுங்க பாருங்க, கீழே இருக்கு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இது சலவாத் இப்ராஹீமியா. இது எத்தனாவது தக்பீர் பிறகு? ரெண்டாவது தக்பீர் பிறகு. விரும்பின சலவாத் ஓதுங்கன்னு சொல்றது இல்லை. சலவாத் இதுதான் பெரிய சலவாத் இருக்கிறதுக்கு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வபாரிக் அலா முஹம்மதும் இருக்குதான். இந்த சலவாத் ஓதினா நிரப்பமான நன்மை கிடைக்கும். இது ரெண்டாவது தக்பீருக்கு பிறகு. அடுத்தது ஆஃப்டர் தேர்ட் தக்பீருக்கு பிறகு என்ன? இதுதான் ரெண்டு துவா இருக்குது ஹதீஸ்ல. இந்த துவாவை தான் பாடமாக்கி கொடுக்கணும், பாடமாக்கி வச்சுக்கொள்ளும். இல்லை அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்னு மூணு தடவை ஓதிக்கொள்ளுங்க. எவ்வளவு காலத்துக்கு இப்படி ஓத? துவா தெரிஞ்சா ஓதுங்க, தெரியாட்டி தெரியாட்டி தெரியாட்டினே காலம் போயிடும். பாருங்க இந்த துவாவை மூணாவது தக்பீர் பிறகு சொல்லுங்க, அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு. கையெடுங்க, துவா பேப்பர் கையில் எடுங்க. குர்ஆனை கீழே வச்சு ஓதப்படா, விளங்குதா? குர்ஆனை கீழே வைக்கப்படாது, துவா பேப்பர் கீழே வைக்கப்படாது, காலை நீட்டி இருக்கப்படாது, எல்லாம் இருக்கு, ஒழுக்கமெல்லாம் இருக்கு. ஒன்றுண்டா சொல்லி கொடுத்து தர போனா புதுசு புதுசா இதாகிடும். ஏன்னா இது வந்து இப்படித்தானே, ஷரியத் எங்கே இருக்கு, உம்மத் எங்கே இருக்குது, மார்க்கம் எங்கே இருக்குது, உம்மத் எங்கே நிற்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உம்மத்துக்கு என்ன ஒவ்வொரு விஷயத்தா சொல்ல கூட ஜீரணிக்குது இல்லை, விளங்குது இல்லை. உம்மத்துக்கு ஜீரணிக்குது இல்லை, விளங்குது இல்லை. கிரகண நேரம் என்ன செய்யணும்? சூரிய கிரகணத்துடைய நேரம் தொழுகிறது மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. போயலுமா, அங்கே வரையலுமா, இங்கே வரையலுமா, எத்தனை கேள்வி கேட்பாங்க. அப்படி ஒவ்வொன்றும் எல்லாம் புதுசு புதுசாக தான் படிச்சு கொடுக்கணும். எல்லாத்தையும் புதுசு புதுசாக தானே என்ன இந்த கடும் ஹார்டான சப்ஜெக்டை சொல்லி கொடுக்கல. ஏன் கொடுக்கலாண்டா அந்த அளவுக்கு அதை ஜீரணிக்கிற அறிவு இல்லை. ஜீரணிக்கிற அறிவு என்ன இல்லை. கல்லிமின்னாஸ் அலா கத்ரி உகூலிஹிம், அவங்க அவங்களோட மூளைகளுக்கு ஏற்பதான் பேச சொல்றீங்க. அந்த மூளையில தாங்க இயலாத கிரகிக்க இயலாத விஷயங்களை பேசிடக்கூடாது. பேசினா அப்படியே மௌனமாயிரும். என்னடா இது, இது ஜீரணிக்கிற மூளை இல்லை, சின்ன மூளை தானே. சின்ன மூளை, தூர நோக்கம் இல்லாத மூளை, அறிவுகள் இல்லாத மூளை, அனுபவ அறிவு, கனவுகள் அறிவு என்று பல அறிவுகள் சமூகத்தை விட்டு எடுக்கப்பட்ட அறிவுகள் இருக்கு. அனந்தர சொத்துடைய அறிவு, அனந்த அனந்தர சொத்துடைய அறிவை பத்தி பேச இல்லாத இன்றைக்கு பேசினா சண்டை வரும். ஏன் பேசினா சண்டை வரும்? ஆட்சி யார் நகையிலே, பொம்பளைட்டே ஆம்பளைட்டியா?
என்ன சிரிக்கிறது? நீ ஒன்றுக்கும் பதில் சொல்லாது, நானே பதில் சொல்றேன். ஆ கசாலி ஆட்சி ஆட்சி ஆட்டி ஆ பொம்பளைனா இது ஆட்சி. அப்ப நீங்க பொம்பளைக்கு பங்கு குறைய போமா கூட போமா? யாருக்கு கூட பங்கு குறைய போகும்? பொம்பளை குறைய தான் போகும். நீங்க வாரி சொத்தை பத்தி பேசினீங்கன்னா பிரச்சனை ஆகும். ஏன் சொத்து குறைய அவங்களுக்கு? சொத்து என்ன குறைய அவங்களுக்கு தான் சொத்து. இதே போல அனந்தர சொத்துடைய சட்டம், இதே போல கனவுக்கு விளக்கம், இது ஒரு இல்ம், இது ஒரு அறிவு. கனவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபக தொழுதுட்டு கனவுக்கு விளக்கம் சொல்றது, அந்த அறிவு அப்படியே போயிட்டு தானே. இந்த யாரும் கனவுக்கு விளக்கம் சொல்றது இல்லையே. ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்ன அல்லாஹ் எனக்கு கனவுடைய விளக்கத்துடைய அறிவை தந்திருந்தார். இதே போல இல்மு தஜ்ருபா, அனுபவ அறிவு ஒன்று இருக்கு. அனுபவ அறிவு அதுவும் போயிட்டு, அனுபவம் இல்லை ஒன்று. அப்படி சில சில அறிவு என்ன செய்யப்பட்டுட்டு உயர்த்தப்பட்டுட்டு. அதை பத்தி பேசினா அலிஃபேல இருந்து வரணும். எங்க இருந்து வரணும்? ஏபிசில இருந்து வரணும். அலிஃபை விளங்கா சில நேரம். எங்க இருந்து வரணும்? ஏபிசில இருந்து வரணும். விளங்குதா? எம்என்ஓபி கியூல இருந்தா பரவாயில்லை சொல்லி கொடுக்குறது. இது திரும்ப ஏபிசி திரும்ப ஏபிசின்னு வரக்கொலையே மனுஷன் சோடுவாயும். அதனால சமூகத்துல பேசப்படும் பொழுது எல்லா விஷயங்களும் அதுல ஒன்றுதான் அதிகமான விடயங்கள் சமூகத்தை விட்டு என்ன மெது மெதுவாக தூக்கப்படுது. அதுல ஒன்றுதான் ஜனாசாவுடைய துவா. சரி பாருங்கன்னு சொல்லுங்க. அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸிஅ முத்கலஹு வவஸ்ஸிஅ مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعده من عذاب القبر أو من عذاب النار. இதான் மூணாவது தக்பீர் பிறகு ஓதுறது. நீண்ட துவா. இதை பாடமாக்கி வச்சுக்கணும். என்னோட வாப்பாவுக்கு ஓதணும், உமாக்கு ஓதணும், அது தேவைப்படும். நாங்கள் தொழுவிக்க போனோம்டா, இல்லாட்டி எத்தனை ஜனாசா போய் தொழுதுட்டு வாரோம், என்ன துவா வரும்னு தெரியா. சரி, இதுல எத்தனை துவா இருக்குன்னு பாருங்க. அவங்க முதலாவது அல்லாஹும்ம ஃபிர் லஹுன்னு என்ன, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னி. உதாரணமா வாப்பா வாப்பாட மையத்தை தொழுவிக்க முடியும். முதலாவது யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை என்ன செஞ்சிரு, முதலாவது துவா. ரெண்டாவது வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இவர் மீது இரக்கம் காட்டு, ரெண்டாவது. மூணாவது வஆஃபிஹி, யா அல்லாஹ் ஆஃபியத்தை கொடு. என்னத்தை கொடு? ஆஃபியத்தை கொடு. ஆஃபியத்துங்கிறது ஹயாத்து மட்டும் இல்லை, ஆஃபியத்து மௌத்துலையும் இல்லை, மௌத்துப்புறம் ஆஃபியத்து இருக்குது. மூன்றாவது. நான்காவது வஅஃபு அன்ஹு, யா அல்லாஹ் இவரை மன்னித்து விடு. ஐந்தாவது வஅக்ரிம் நுஸுலஹு, யா அல்லாஹ் விருந்தாளியாக வாரார் இவரை சங்கைப்படுத்து. நுசுலண்டா விருந்து, விருந்தாளி. எத்தனாவது துவா வாக்ரிம் நுசுலஹு? ஐந்தாவது. நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. வஅக்ரிம் நுசுலஹு, விருந்தாளியாக வாரார் இவரை சங்கைப்படுத்தியா அல்லாஹ். ஆறாவது வவஸ்ஸிஅ முதுகலஹு. வவஸ்ஸிஅ மத்கலஹுன்னு ஓதப்படாது, வவஸ்ஸிஅ முதுகலஹு, யா அல்லாஹ் இவர் கபருக்கு வாரார், இவருடைய கபரை விசாலப்படுத்து. வஸ்ஸிஅ விசாலப்படுத்து, முதுகலஹு எத்தனாவது? ஆறாவது. ஏழாவது வக்ஸில்ஹு பில் மாஇ வத்தல்ஜி வல் பர்த், யா அல்லாஹ் இவரை கழுவு, குளிப்பாட்டு, பில் மாஇ எதால? தண்ணியால, வத்தல்ஜி ஐஸ் கட்டியால, வல் பர் குளிரால, நல்லா இவரை குளிப்பாட்டியா அல்லாஹ். எத்தனாவது துவா இது? ஏழாவது. எட்டாவது வனக்கிஹி, இவரை பரிசுத்தப்படுத்துவாயாக, மினல் ஹதாயா எதிலிருந்து? பாவங்களிலிருந்து, கமா நக்கைத ஸௌபல் அபியத மினத் தனஸ், வெள்ளை புடவையை ஊத்தையிலிருந்து சுத்தமாக்குவதை போல பாவங்களிலிருந்து இவரை சுத்தமாக்குவாயாக. எத்தனாவது துவா இது? எட்டாவது. ஒன்பதாவது வஅப்திலுஹு தாரன் கைரம் மின் தாரிஹி, உலகத்தில் இருந்த வீட்டை வீட்டை விட சிறந்த வீட்டை இவருக்கு மாற்றி கொடுப்பாயாக. உலகத்தில் இருந்த வீட்டை விட நல்ல வீட்டை கொடுவாங்க. ஒன்பதாவது துவா. பத்தாவது வஅஹ்லன் கைரம் மின் அஹ்லிஹி, உலகத்தில் இருந்த குடும்பத்தை விட சிறந்த குடும்பத்தை கொடுப்பாயாக. பதினோராவது வஸௌஜன் கைரம் மின் ஸௌஜிஹி, உலகத்தில் இருந்த கணவன் மனைவியை விட சிறந்த ஜோடியை கொடுப்பாயாக. எத்தனாவது? எத்தனாவது? பத்தாவதா? பத்தாவது. பதினோராவது வஅத்ஹில்ஹுல் ஜன்னா, யா அல்லாஹ் இவரை சொர்க்கத்துக்கு நுழைவிப்பாயாக. பன்னெண்டாவது வஅஇதுஹு மின் அஸாபில் கப்ர், கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பாயாக, அல்லது மின் அஸாபின் நார், நரக வேதனையை விட்டு பாதுகாப்பாயாக. நரக வேதனையை விட்டு. இவ்வளோ துவா. எத்தனை துவா மொத்தம்? பதிமூணா? அப்போ ஒரு பதிமூணு துவா சேர்ந்ததுதான் ஜனாசாட துவா. இதுக்கெல்லாம் இன்னைக்கு நேரம் இல்லை, பாடமாக்க நேரமும் இல்லை, அதெல்லாம் சும்மா விட்டு போட்டு வேலையை பார்த்தாச்சு. இதை பாடமாக்கி கொடுங்க பிள்ளைகளுக்கு. மகனை வச்சு சொத்தெல்லாம் எழுத முந்தி மகன் இந்த பதிமூணு நாள் எடுத்தாலும் பரவாயில்லை, இதுக்கு எத்தனை நாள் எடுத்தாலும் பரவாயில்லை, ஒரு நாளைக்கு ஒரு துண்டை பாடமாக்கி மகனை ரெடி ஆக்குங்க. மகன் என்ன செய்ய ரெடி பண்ணுங்க. மகனை மகனை ரெடி பண்றதுக்கெல்லாம் ஐடியா இல்லை, வேற என்னத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. பிள்ளைகளை ரெடி பண்ணுங்க வச்சு. கசப்பா தாண்டி எல்லாம் கசப்பு தாண்டி, அதுக்கு நாங்க ஒன்றும் செய்யல.
கசப்பு தான் ஜீரணிக்குதுல உண்டு. ஏன் சரியானது நடக்குது இல்லையா உலகத்துல? வீட்டுல நம்மளோட பிள்ளை என்னென்னத்துக்கெல்லாம் பழக்கி வச்சுட்டோம். பிள்ளை கொஞ்சம் உட்கார வச்சு பிள்ளைக்கு இந்த பதிமூணு துவாவையும் படிச்சு கொடுங்க. போயிருந்தா அங்க கூட்டி போறீங்க, எங்க கூட்டி போறீங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, பதிமூணு நாள் எடுக்கும். சரி, ஒரு ஆள் அந்த அளவுக்கு மூளை குறைஞ்சால், அறிவு குறைஞ்சால்னாலும் எத்தனை நாள் எடுக்கும்? பதிமூணு நாள்ல பாடம் வாங்கி கொடுத்துருமா இல்ல? திரும்ப ஒரு பாருங்க. அல்லாஹும்ம ஃபிர் லஹு சொல்லுங்க, வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸிஅ முத்கலஹு வக்ஸில்ஹு பில்மாஇ வத்தல்ஜி வல்பர்த் வனக்கிஹி மினல் ஹதாயா கமா நக்கைத الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعيذه من عذاب القبر أو من عذاب النار. எங்க முஸ்லிம்ல வருது? ஓ, இந்த பதிமூணு துவா விளங்குதா? திரும்ப கடைசி சொல்லி தருவா. ஏன் ரிப்பீட் பண்றேன்டா கவனம். வந்திருக்கிற நீங்க படிச்சுட்டா போதும், ஒரு ஆள் படிச்சுட்டா போதும், கூட பேர் படிக்க தேவையில்லை. விளங்குதா? வந்திருக்க நீங்க தேடி வந்திருக்கீங்க, உங்களுக்கு டைம் செலவழிச்சிருக்கீங்க, அதனால தான் முழு பொறுமதியா சொல்லித்தா. திரும்ப சொல்லித்தார பாருங்க. அல்லாஹும்ம ஃபிர் லஹுனா என்ன, யா அல்லாஹ் என்ன வாப்பாட பாவத்தை மன்னி, உம்மோட பாவத்தை மன்னி, முதலாவது. ரெண்டாவது என்ன? வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இரக்கப்படு. மூணாவது என்ன? வஆஃபிஹி, யா அல்லாஹ் ஆஃபியத்தை கொடு. நான்காவது என்ன? வஅஃபு அன்ஹு, யா அல்லாஹ் மன்னிச்சு விடு. ஐந்தாவது வஅக்ரிம் நுஸுலஹு, யா அல்லாஹ் விருந்தாளியா வாரார் சங்கப்படுத்து. வவஸ்ஸிஅ முத்கலஹு, உடைய கபரை விசாலப்படுத்து. வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பர்த், தண்ணீரால ஐஸ் கட்டியால குளிப்பாட்டு. வனக்கிஹி மினல் ஹதாயா கமா நக்கைத ஸௌபல் அபியத மினத் தனஸ், வெள்ளை புடவையை சுத்தப்படுத்துவதை போல பாவங்களிலிருந்து சுத்தப்படுத்து. வஅப்தில்ஹு தாரன் கைரம் மின் தாரிஹி, யா அல்லாஹ் இவர் வாழ்ந்த வீட்டை விட சிறந்த வீட்டை மாற்றி கொடு. வஅஹ்லன் கைரம் மின் அஹ்லிஹி, குடும்பத்தை விட சிறந்த குடும்பத்தை கொடு. வஸௌஜன் கைரம் மின் ஸௌஜிஹி, மனைவி கணவனை விட சிறந்ததை மாத்தி கொடு. வஅத்ஹில்ஹுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு நுழைவியா அல்லாஹ். வஅஇதுஹு மின் அஸாபில் கப்ர், கபருடைய வேதனை விட்டு பாதுகார், அல்லது மின் அஸாபின் நார். இது ஒரு துவா. இன்னொரு துவா ஒன்று இருக்குது. இது டைம் இருந்தா பாடம், ஒன்றை பாடமாக்குங்க. முதல் டைம் இருந்தா அதையும் பாடமாக்கி கொடுங்க. சொல்லுங்க, அல்லாஹும்ம ஃபிர் லிஹய்யினா வமையித்தினா வஸகீரினா வகபீரினா வதகரினா வஉன்சானா வஷாஹிதினா வகாயிபினா அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹிஹி அலல் ஈமான் வமன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபிஹி அலல் இஸ்லாம். இது சின்ன துஆ தான், இதை பாடமாய் கொடுக்கும். இதுல என்ன கருத்து? அல்லாஹும்ம ஃபிர் லி ஹய்யினா, யா அல்லாஹ் உயிர்ல உயிரோ உயிரோடு இருக்கிற பாவத்தை மன்னி, வ மையிதினா எங்கட மௌத்தானவங்களோட பாவத்தை மன்னி, வ சகீரினா எங்கட சின்னவங்களோட பாவத்தை மன்னி, வ கபீரினா பெரியவங்களோட பாவத்தை மன்னி, வ தகரினா எங்கட ஆண்களுடைய பாவத்தை மன்னி, வ உன்சானா எங்கட பெண்களுடைய பாவத்தை மன்னி, வ ஷாஹிதினா வந்திருக்கிறவங்களோட பாவத்தை மன்னி, வ காயிபினா வராதவங்களோட பாவத்தை மன்னி. அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் ஈமான். யா அல்லாஹ் யார வாழ வச்சிருக்கிறாயோ அவர்களை ஈமானிலே வாழ வையா அல்லாஹ். வமன் தவஃபைதஹு மின்னா எங்களை யார நீ மௌத்தாக்கிட்டாயோ ஃபதவஃபிஹி அலல் இஸ்லாம், இஸ்லாத்துல மௌத்தாக்கி அல்லாஹ், இஸ்லாத்துல என்ன செய் மௌத்தாக்கி அல்லாஹ் அப்படின்னு என்ன இது ரெண்டு துவாவும் இருக்கு. ரெண்டு துவாவும் இதை பிற்போட அதான் இங்கிலீஷ்லேயே தந்திருக்கேன் உங்களுக்கு. இதை இங்கிலீஷ்ல வாசிக்கிறது தானே. என்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தா கருத்து கருத்தோட பாடமாகும். நாங்களும் பாடமாக்கி வச்சுக்கொள்ளணும், பிள்ளைகளுக்கும் பாடமாக்கி கொள்ளணும். சரி, அடுத்தது நான்காவது தக்பீர் கட்டது அப்புறம் என்ன ஓதுறது? அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரா சொல்லுங்க, வலா தஃப்தின்னா பஅதா. அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரா வலா தஃப்தின்னா பஅதா. யா அல்லாஹ் இவருடைய கூலியை விட்டும் எங்களை மஹ்ரூமாக்கி விடாதே, இவருக்கு பிறகு எங்களை குழப்பத்தில் ஆக்கி விடாதே. நாலாவது சலாம் கொடுத்து என்ன எப்படி கொடுப்பீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஜனாசா தொழுகை என்ன? வபரகாத்துவ சேர்க்கணும் ஜனாசா தொழுகையில. இப்ப ஜனாசா தொழுகையில சில ஊர்கள்ல ஒரு ஒரு சலாம் தான் கொடுப்போம், நாங்க ரெண்டு சலாமும் கொடுப்போம். சில ஊர்கள்ல சில இட பள்ளிகள்ல வரஹ்மத்துல்லாஹ்னு தாட்டுவாங்க, நாங்க வபரகாத்து சேர்க்கோம். ஒவ்வொரு ஹதீஸ்கள் தெரியுது, அதெல்லாம் விளங்கப்படுத்தி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க பின்பற்றிட்டு போக வேண்டியது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, ரெண்டு சலாம். விளைஞ்சா இப்ப யார் சார் ஒரு ஆள் சொல்லுங்களேன் பாப்போம், ஜனாசா தொழுகையை பத்தி எழுப்பி யாருக்கும் சொல்லல தைரியம் பாப்போம். இந்த துவா பாடமானால் யார் இருக்கீங்க? மற்றவங்களுக்கு ஆசை வருமே. துவா பாடமானால் பாடம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் பாடமாக போறீங்களா? பாடமாகறானே, கட்டாய பாடமாகும். டைம் எடுத்து பாடம். நோம்பு முடிய முந்தி சரி ரெண்டு மூணு நாள் இருக்கு. இப்போ நீங்கள் பாடமாக்கினா பிள்ளைகளுக்கு பாடம். உம்மாமார் வந்திருக்கீங்க, உம்மாமார் பிள்ளைகளுக்கு பாடமாக்கி கொடுத்து வைங்க. தங்கத்தை கொடுக்க முந்தி, கல்யாணம் முடிச்சு கொடுக்க முந்தி, செல்வத்தை கொடுக்க முந்தி என்ன செய்ய? அதான் சொல்ற பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்கன்ட்டு. அதுக்கு தான் தலை துறப்படணும் கொஞ்சமா. திடீர்னு தான் மவுத்துவார், சொல்லிட்டா மவுத்துவார என்ன மவுத் திடீர்னு தான் வார், எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கும். அப்போ எங்கட மகனை தொழுவிக்க முன்னுக்கு ஆக்குறதா இருந்தால் மகன் இல்லாட்டி அசரத்தான் சரி தொழுவிக்கணும். துவா தெரிஞ்சவர் தான் தொழுவிக்கணும், இல்லாட்டி சும்மா துவா தெரியாதவன் தொழுவிச்சுட்டு போய்த்துருவான். எத்தனை சம்பவங்களை சொல்லி சொல்லி சம்பவத்தை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதனால ஜனாசாவுடைய தொழுகை நான்கு தக்பீர்கள். முதலாவது தக்பீர் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறது, ரெண்டாவது தக்பீர் போல என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் இப்ராஹீமியா, மூணாவது தக்பீர் போல இந்த துஆ, நாலாவது தக்பீர் போல என்ன சலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரியான முறையில் ஷரியத்தை படித்து பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ரெண்டு பேர்.